Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். தேவராய சுவாமிகள் அவர்களால் இயற்றப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தில் வரிகள் ஒன்று வருகின்றன. இடும்பனை வென்ற இனியவேல் முருகா, இடும்பாயுதனே இடும்பா போற்றி என்று. இடும்பன் சுவாமி அவர்கள் முருகப்பெருமான் ஆலயங்களில் பாதுகாவலனாகவும் துவாரக பாலகராகவும் இருக்கின்றார். ஒரு சமயம் அகஸ்திய முனிவர் சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரு மலைகளையும் தன் இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார். அதற்கு இணங்க அவரது சீடரான இடும்பனை அழைத்து, இடும்பா, இந்த மலைகளை என் இருப்பிடத்திற்கு கொண்டு செல் என்று கட்டளை போட்டார். அதற்கு இணங்க இடும்பன் சாமியும் தன் இரு தோள்கள் மீது வைத்து கொண்டு அந்த மலைகளை எடுத்துக்கொண்டு சென்றார். கொண்டு செல்லும் வழியில் அவரது சுமை தாங்க வேண்டும் என்பதற்காக அவர் முருகப்பெருமானின் திருமந்திரமான அரோகரா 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 என்று முழக்கமிட்டபடி தன் இரு தோள்களில் வைத்து கொண்டு சென்று கொண்டே இருந்தார். போகும் பொழுது சற்று களைப்பாறலாம் என்று எண்ணி ஓர் இடத்தில் அந்த இரு மலைகளையும் வைத்தார். வைத்து களைப்பாறிவிட்டு பின்பு சிறிது நேரம் கழித்து, சரி, இந்த மலைகளை நாம் எடுத்துச் செல்வோம் என்று மறுமுறை அவர் தூக்கும் பொழுது அந்த மலைகளை அவரால் தூக்கவே முடியவில்லை. இடும்பன் அவர்கள் மிகவும் பலசாலியான சக்தி வாய்ந்தவர் ஆவார். எவ்வளவு முயற்சித்தும் அவரால் தூக்கவே முடியவில்லை அந்த மலைகளை. பிறகு அந்த நேரம் பார்த்து முருகப்பெருமான் ஒரு சிறிய பாலகனாக அவர் முன்னே தோன்றினார். தோன்றி பல திருவிளையாடல்களை அவர் நிகழ்த்தினார். இறுதியாக முருகப்பெருமான் இடும்பனை வதம் செய்ய ஆரம்பித்தார். பிறகு இடும்பனுக்கு மறுமுறையும் உயிர் பிச்சையும் அளித்தார். இறுதியாக இடும்பனுக்கு அவர் வரமும் தந்தார். இடும்பா, எங்கெல்லாம் என் ஆலயங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நீயும் என்னுடன் இருப்பாய். என்னை யாரெல்லாம் வந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் முதலில் உன்னை வந்து வழிபாடு செய்துவிட்ட பின்புதான் என்னை வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றும், என்னிடம் என்னென்ன வேண்டுதல்கள் வைக்கின்றார்களோ அவை அத்தனை வேண்டுதல்களையும் உன்னிடம் வைத்தாலும் அவற்றை நான் நிறைவேற்றுவேன் என்று இடும்பனுக்கு வரமும் அளித்தார். நமது ஆலயத்திலும் பக்தர் ஒருவர் இடும்பன் சுவாமி மீது அதிக பக்தி கொண்டு அவருக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் அனைத்தும் செய்திருக்கின்றார். இன்றளவும் பல முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு நாம் சென்று பார்த்தால் முதலில் இடும்பன் சுவாமியை தான் பல மக்களும் தரிசனம் செய்துவிட்டு பின்பு முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். ஆகையால் நாமும் எங்கெல்லாம் முருகப்பெருமான் ஆலயங்களில் இடும்பன் சுவாமி இருக்கின்றார்களோ அவர்களை நாமும் சென்று வழிபாடு செய்வோம். மேலும் இந்த வீடியோ பதிவை உங்களுக்காக நாங்கள் இங்கே ஷேர் செய்கின்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அகத்திய மாமுனிக்கு சீடனாக வந்தவனே. யாரு அகத்திய மாமுனிக்கு யார் சீடனா வந்தது?
யாருங்க சீடனா வந்தது?
இடும்பன் ஐயா தான் சீடனா இருந்தாரு.
ஐயா.
இருக்கும் தருணத்திலே அவர் பொதிகை மலைக்கு செல்வதாக பொழுத்திலும் போறாரு.
யாரு?
அகத்திய மாமுனிவர் போறாரு. அப்ப இருக்கும் தருணத்திலே இவர் சிவபெருமான் எழுந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாரு?
என்ன கேட்கிறார் ஐயா?
இடும்பங்கிட்ட சிவமலை சக்தி மலை.
ஆமா.
இடும்பன் முனியன் வர இனிய பரமன் வர கடம்பன் கலியன் வர காவடிகள் தூக்கி வர கடம்பன் கலியன் வர காவடிகள் தூக்கி வர.